காசு இல்லைன்னா கதை நடக்காது. பணத்தை வச்சுக்கிட்டு தான் மிகப்பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். பணம் இல்லாதவன் நடை பிணமிடானா. விதை போட்டவர் யாரு? எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர். அவருக்கு மரியாதை கிடையாது. இப்ப ஏன் எல்லாரும் டாக்டரை படிக்கிறாங்க? அவங்க போடுறதுதான் பில்லு. பணமும் காசும் ஒரு இடத்துல நிக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். காரணம் காசு இல்லை. ஆனா அவரிடத்துல இருந்தது என்ன? நெஞ்சுரம், மனசுல வலிமை இருந்துச்சு. இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் டாடா பிர்லா அல்ல, அதானி அம்பானி அல்ல, பணக்காரர்கள் அல்ல. பிறகு என்ன? காசு இல்லைன்னா கதை நடக்காது இல்லைங்களா? நம்ம ஊருக்கு இன்னைக்கு என்னவாக இந்தியாவை யாருன்னு சொல்றாங்க? இந்தியாவை யாருன்னு சொல்றாங்க? அதானியும் அம்பானியும்ன்றாங்க. இங்க ஒன்றும் தெரியாதா அவங்கள? என்னங்க, இந்தியாவில் யாரு? அதானியும் அம்பானியும் தான். துட்டு அங்கே சும்மா புரளுது. பணத்தை வச்சுக்கிட்டு தான் மிகப்பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். ஏன்னா பணம் இல்லாதவன் நடை பிணமிடானா சொல்லிக்காரங்க. காசு இல்லைன்னா ஒன்றும் முடியாது. காசு, பணம், துட்டு, மணி, என்னென்னு சொல்றானுங்க. எவ்வளவு பேர் இவ்வளவு. அது கடவுளால் படைக்கப்பட்டது அல்ல. பின்ன யார் படைச்சது? அதை மனுஷன்தான் படைச்சான். அதுக்கு ரொம்ப பெரிய மரியாதை. ஒரு ஊருக்குள்ள போனா யாரை கேட்போம்? நீங்க இப்படி வச்சு பார்ப்போமே. நமக்கு ரொம்ப சொல்லி கொடுத்தவர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர் இல்லைங்களா? அவர் தான் நம்மளுடைய விதை போட்டவர். ஐயா சொன்ன மாதிரி விதை நாம் போட்டது, அது மாதிரி விதை போட்டவர் யாரு? Elementary school teacher. அவருக்கு மரியாதை கிடையாது. ஏன்? எதிர்த்த வீட்டில் ஹைஸ்கூல் டீச்சர் இருக்கார். என்ன காரணம்? இவருக்கு குறைஞ்ச சம்பளம், அவருக்கு கூடுதல் சம்பளம். அதுக்கு பக்கத்து வீட்டில் காலேஜ் ப்ரொஃபஸர் இருக்கார். இப்போ இவர் விழுந்துட்டார். அவருக்கு என்ன மரியாதை? படிச்சாருன்றதுக்காகவா? கையில் காசு இருக்கு, இப்போ அவருக்கு மரியாதை. இவங்களை விட்டுட்டு டாக்டர். இப்போ ஏன் எல்லாரும் டாக்டர் படிக்கிறாங்க? அவங்க போடுறதான் பில்லு, மற்றவர்கள்லாம் நெல்லு.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க? ஏன்னா உயிரை விலை பேசுறது இல்லை அப்படின்னா பணம் இருக்கு பாருங்க, அது எவ்வளவு முக்கியம்ங்க. என்னங்க ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க? காசு ரொம்ப முக்கியம். அதைத்தான் அந்த பாட்டை என்ன சொன்னாங்க, பொருள் அல்லவரை பொருளாக செய்திடும் பொருள் அல்லது இல்லை பொருள். அப்படின்னா பொருள் அப்படின்றத 4 சீரில் சொல்லியிருக்காரு. 7 வரி சொல்லுங்க, 7 சொல்லுல 4 சொல்லு பொருள் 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 என்றார். இப்போ பொருளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அதை இந்த பாட்டை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, அந்த பாட்டு பொருளை பெருமைப்படுத்துகிற மாதிரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு வெட்டி பையில பொருள் அல்ல வரை, ஒரு விட்டு பையில விருதா பையில பெரிய மனுஷனு காட்டுறது எதுவாக இருக்கு? பொருள்ரா அப்படின்றாரு. அப்படின்னா அந்த பாட்டில் பாராட்டி சொல்லியிருக்காருன்னா சொல்றீங்க என்னங்க சொல்லுங்க? காசை பாராட்டவா செஞ்சிருக்காரு? ஏன்னா சொல்லியிருக்கிறது எது? வெட்டி பயிலையும் விருதா பயிலையும் பெரிய கெட்டிக்கார பையனு சொல்றது எது? காசுடா அப்படின்னு சொல்லாருன்னா அந்த பாட்டு காசை பாராட்டுவதற்காக வந்ததல்ல. அந்த பணத்தை இழிவுபடுத்தி சொல்றாரு, இது மட்டம், இது தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னதான் அதுக்கு அர்த்தம்? இப்ப இதுக்கு நேரம் ஏதாவது அர்த்தம் இருக்கா? நமக்கு ஒரு யோசனை தோணுதுலே. இப்ப போறோம். அவர் என்ன சொல்றாரு? பொருள் இருக்கு பாருங்க, அதுக்கு பல விஷயத்தை சொல்ற. செல்வத்து செல்வம் செவி செல்வம்னாரு. அப்ப செல்வம் எதாக்கு? இந்த மாதிரி உட்கார்ந்து 4 பேர்கிட்ட பேசும்போது கேட்கிற கேள்விகள் இருக்கு பாருங்க, கேள்வி ஞானம், இந்த செவி செல்வம், அதுதான்டா பெரிய செல்வம்ன்றார். அப்படின்னா அங்க செல்வத்துக்கு வேற பேர் வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, வேற என்ன சொல்றாரு? செல்வம் என்பது என்ன? உடைமை. செல்வம்னா உடைமை. கையில காசு வந்துருச்சுன்னா என்ன செய்வீங்க? கையில காசு வந்துருச்சுன்னா ஒரு வீட்டை கட்டுவீங்க, நிலத்தை வாங்குவீங்க, வீட்டை கட்டுவீங்க. அதுக்குள்ள பொம்பளை ஒரு பார்வை பார்ப்பா. இப்படி ஒரு பார்வை பார்த்தா என்ன அர்த்தம்? வீட்டை கட்டினா போதுமா?
வீட்டையே கட்டினா என்ன ஆகும்? என்னையும் பார்த்தியா அப்படின்னா என்ன அர்த்தம்? தங்க நகை கடைக்கு கூட்டு போக சொல்கிறாங்க. இங்கே வந்துருச்சாம்ல ஜாய் ஆலுக்காஸ்லாம் இங்கே மதுரையில் வந்து இங்கே தண்ணி இதில் வந்திருக்கான். என்ன ஊர் இது? அட்லாண்டாவில் ஜாய் ஆலுக்காஸ் ஏகப்பட்ட கடைகள் வந்துருச்சான். எதுக்கு? இங்கே காசு கிடக்கு, இந்த ஊர் பொம்பளை பிடிச்சாதான் துட்டை அமுக்க முடியும் அப்படின்னு நகைக்கடை இங்கே வந்து குவியுது. அப்படின்னா நிலம், வீடு, நகை, காரு, அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய உடைமைகள், வசதிகள் இவ்வளவு வாங்குறோம் பாருங்க. எதை வச்சு வாங்குறோம்? காசை வச்சு தானே வாங்குறோம். அப்போ இந்த காசை வாங்கினா அதுதான் செல்வம். கேட்டார், அதுவா செல்வம் அப்படின்னு? இல்லை. பின்ன செல்வம் என்னையா அப்படின்னா உள்ளம் உடைமை உடைமை என்றார். அந்த குறளை எடுத்துட்டு வாங்கன்னு பார்த்தேன். உள்ளம்னா என்ன அர்த்தம்? மன வலிமை. செல்வம் என்பது என்ன அப்படின்னா மன வலிமை தாண்டா செல்வம். மற்றது இந்த மற்ற பொருளுடைமை இருக்க, கையில் இருக்கிற காசு நில்லாது நீங்கி விடும்னார். உங்ககிட்ட நிக்காது காசு. ஏன்னா ஓரிடம் தனிலே நிலை நில்லாது உலகினிலே பணங்காசெனும் பொருள். இந்த பணங்கா உருண்டோடினும் பணங்காசனும் பொருளே. தான் பணமும் காசும் ஒரு இடத்துல நிற்காது, மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா உள்ளம் என்பதற்கே உடமை மன வலிமை இருக்கே, அது உங்ககிட்டே இருக்கும். அப்ப என்ன சொல்ல வர்றார் திருவள்ளுவர்? காசையும் சொன்னார். சொன்னது மட்டும் இல்லை, செய்க பொருளை, காசு சம்பாதிடா விடாதே. ஏன்? நம்முடைய பகைவர்களை அழிக்கக்கூடிய ஆயுதம் எது? செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனில் கூறியது இல் அப்படின்னு சொல்றாருன்னா பணம் வேண்டும் சம்பாதி அப்படின்னு சொல்றாரு. இப்போ மன வலிமையை இப்படி வச்சு பார்ப்போம், நம்ம யோசித்து பார்ப்போம். குஜராத்தில் பிறந்த ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறதுக்காகத்தான் வக்கீலுக்கு அட்வொகேட் தொழிலுக்கு லண்டனில் போய் படித்தார். படிச்சுட்டு நேரே திரும்ப ஊருக்கு வந்தார். மும்பையில் போய் வக்கீலாக இருந்து வேலை பார்த்தார். முடியலை, அதில் வெற்றி பெற முடியலை. எங்கே போயிட்டாரு? ஒருத்தர் கூட பார்த்தான். ஏன்னா இவருக்கு ரொம்ப நேர்மையான ஆள். அவர் எவராவது ஒருத்தன் காசை வச்சுக்கிட்டு வந்து இந்த மாதிரிங்க என்னால் வெட்டி விட்டேன், எப்படியா எனக்கு ஜாமீன் எடுத்து மீட்கணும் அப்படின்னு சொன்னால் அது முடியாதுப்பா, நீ வெட்டினையில் உண்மைதானே, உள்ளே போ அப்படின்றாரு. அப்போ அவர்கிட்ட யார் போவா? போக மாட்டான் ஆள். அப்போ அவருக்கு தொழிலில் தோல்வி ஆகி போச்சு. அந்த நேரம் ஒரு ஆள் அப்துல்லான்னு சேட்டுன்னு ஒரு சேட்டு, அவரை கூப்பிட்டுக்கிட்டு தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறார். தென்னாப்பிரிக்காவுக்கு போகும்போது அவர் கையில் காசு இருந்துச்சா? காசு சம்பாதிக்கத்தான் போனார். அங்கே போன அந்த ஆளு அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களை, இந்திய மக்களை பார்த்தார். பார்த்தா அவங்களே தெருவுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றான், தலையில உருமா கட்டினா கட்டக்கூடாதுன்னு சொல்றான். இவர் தொப்பி போட்டிருக்காரு, தொப்பி போடக்கூடாதுன்னு சொல்றான் அந்த ஊர்க்காரன். இவன் கிறிஸ்தவன், ஆனா இதெல்லாம் செய்யக்கூடாதுன்றான். என்ன காரணம்? ஏய் சாமி, நமக்கு பேர் வச்சிருந்ததுன்னா சாமின்னு பேர் வச்சிருக்கான். ஏன்னா நம்ம சாமி சாமின்னு கூப்பிடுறோம் ஆளுகளை. சாமி நீ லாயக்கு இல்லை, நீ என் தெருவுக்குள்ள வரக்கூடாது, இந்த கோர்ட்டுக்கே நீ வரக்கூடாதுன்றான். அந்த சூழல்ல இவர் இல்லை, நாங்க மனிதர்கள், இந்த தெருவுக்குள்ள வருவோம், இந்த கோர்ட்டுக்கு வருவோம், தொப்பி அணிவோம், எங்களுக்கு சம்பளம் வேணும் கூட என்று நிறத்திமிரை எதிர்த்து போராடிய ஒரு மனிதன் இருந்தாரு. அவர் கையில காலனா காசு இல்லை, காலனா காசு இல்லை. ஆனா அவரிடத்துல இருந்தது என்ன? நெஞ்சுரம், மனசுல வலிமை இருந்துச்சு. அந்த வலிமை வைத்துக் கொண்டு படுவேகமாக இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் டாடா பிர்லா அல்ல, அதானி அம்பானி அல்ல, பணக்காரர்கள் அல்ல, பிறகு என்ன? காந்தி என்ற பரம ஏழை சன்னியாசி.